சரக்குகள் எடுத்தது, அண்டர்லைன் the word சரக்குகள். ஓகேங்களா? 12,000 12,000. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மாதிரிகளாக வழங்கிய சேலைகளின் மதிப்பு. இதுவும் நம்ம சரக்கு தான். சேலை மாதிரினா என்னப்பா? சாம்பிள் பீஸ் கொடுப்பாங்க தானே, இந்த ஷாம்பு எண்ணெய் அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ஒரு சாம்பிள் பீஸ் கொடுப்பாங்க, அதுதான் மாதிரிகள். வழங்கிய சேலைகளின் மதிப்பு. அப்போது வழங்கிட்டோம் அப்படி தானே, சரக்குகள் வந்து வழங்கப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ இதுக்கும் கொள்முதல் என்னது? வரவு தான் வரும். நம்ம சேலைகளின் மதிப்பு நமக்கு வந்து என்னது? செலவுகள். அப்போது என்ன பண்ணணும்னா விற்பனை மேம்பாட்டு செலவுகள் கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. ஏன் விற்பனை மேம்பாட்டு செலவுகள் அப்படின்னா, நீங்கள் மாதிரிகளாக எதுக்கு கொடுக்குறீங்க? உங்கள் விற்பனை வந்து எதிர்காலத்தில் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் விற்பனை மேம்பாட்டு செலவுகள் கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் பாருங்க, சரக்குகள் அதாவது மேசை விரிப்புகள் அலுவலக பயன்பாட்டிற்காக. சொந்த பயன்பாடுனா தான் எடுப்புகள் வரணும். அலுவலக பயன்பாட்டிற்காக எடுத்து கொள்ளப்பட்டவைனா சரக்குகள் எடுத்ததுன்னு ஞாபகம் வச்சுக்கோ. சரக்குகள் எடுத்தது. அப்போ கொள்முதல் வந்து என்னது? வரவு. அலுவலக செலவு கணக்கு பற்று, அலுவலக செலவுகள் கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. இந்த கணக்கில் நீ புரிஞ்சுக்க வேண்டியது 7வது என்ட்ரியிலிருந்து தான். இப்போ தொண்டு நிறுவனங்களுக்காக நன்கொடையாக துண்டுகள் வழங்கியதுனா சரக்குகள் கொடுத்தது, வழங்கியது சரக்குகள் கொடுத்தது, சட்டைகள் எடுத்துக்கொண்டது சரக்குகள் எடுத்தது, அப்புறம் சரக்குகள் மாதிரியாக வழங்கப்பட்டது, அடுத்து சரக்குகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ இங்கே எல்லாமே எதுதான் வரவுல வரும்? கொள்முதல் தான் வரவுல வரும். உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கட்டாயம் கேளுங்க, நான் பதில் அளிக்கிறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Thank you.